முகமது அப்சல் இருக்கார் இல்லைங்களா, அவர் தூக்கு தண்டனை அறிவிச்சிருக்குது.
அப்சல்ங்கிறவருக்கா? ரைட்டு.
அறிவிச்சிருந்தா கூட சில சங் பரிவார அமைப்பெல்லாம் வந்து தூக்கு தண்டனை கொடுத்தே ஆகணுன்றாங்க. நம்ம கவர்மெண்ட் வந்து அதை நிறுத்தி வச்சு எப்படி செய்யலாம்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம இஸ்லாமிய அமைப்புகள் சிலர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அடிப்படையில் சொல்றாங்கன்றது ஒன்றும் புரியல. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி, சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நம்முடைய நாடாளுமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்த காலத்தில் ஒரு கூட்டம் வந்து என்ன செய்த, ஒரு கும்பல் தாக்குதல் நடத்துகிறது. அதுல நாடாளுமன்றத்தை காவல் காத்த சில காவலர்கள் கொல்லப்படுறாங்க. அங்கே ஒரு பெரிய ஃபைட்டே நடக்கிறது, யுத்தமே நடக்கிறது, நிறைய துப்பாக்கி குண்டுகள்லாம் பாய்கிறது. கடைசியா என்ன பண்றாங்க, எல்லாரையுமே வந்து கொன்றுறாங்க. அதுல வந்து யாரும் உயிரோடு என்ன செய்யல, பிடிக்கப்படவே இல்லை. அந்த நாடாளுமன்ற தாக்குதலுக்கு வந்த அனைவருமே என்ன செய்யறாங்க, கொல்லப்பட்டு விடுகிறார்கள். இது அந்த காலத்துல அப்ப நடந்த ஒரு சம்பவம். அப்ப அந்த விஷயத்தை விசாரித்த நீதிமன்றம் அப்சல்ங்கிறவரை அதில் கொண்டு நிப்பாட்டி அவருக்கு தூக்கு தண்டனை என்று கொடுத்திருக்கிறது. இதுல பல விஷயங்களை நம்ம தனித்து தனித்து பிரிச்சு ஆராயணும். முதல்ல இந்த தூக்கு தண்டனை கொடுத்தாங்களே, தூக்கு தண்டனை என்ற அந்த அடிப்படை இஸ்லாத்துல உள்ளதான்னு கேட்டா உள்ளதுதான். ஒரு அப்பாவிகளை கொலை செய்திருந்தால், இந்த மாதிரி தாக்கி இருந்தால், ஒரு மனிதனுடைய உயிரை ஒரு தக்க காரணம் இல்லாமல் எடுத்து இருந்தால் அவர்களுக்குரிய தண்டனை எதுதான்? மரண தண்டனை தான். இந்த மாதிரியான மரண தண்டனை குற்றவாளிகள் கொடுப்பதை இஸ்லாத்துக்கு ஊக்குவிக்கிறதா எடுத்துக்கொள்ளணுமே தவிர மரண தண்டனை கொடுக்கிறது வந்து இஸ்லாத்துக்கு பின்னடைவுன்னு எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏன் எத்தனையோ மதுரை ஆதீனம் போன்றவர்கள், குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் எல்லாம், அத்துவானி போன்றவர்கள் எல்லாம் கூட இஸ்லாமிய ஆட்சியில உள்ள தண்டனை தான் குற்றத்தை குறைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நம்ம ரிவர்ஸ்ல போய்கிட்டு தூக்கு தண்டனையே கூடாது என்று பேசினால் நம்ம இஸ்லாத்துக்கு எதிராக பேசுகிறோம் என்ற அர்த்தம். அதனால தூக்கு தண்டனை தப்புங்கிறது ஒரு காலத்திலையும் ஒரு முஸ்லீமுக்கு வரக்கூடாது. அத குற்றத்துக்கு, பெரிய பெரிய குற்றத்துக்கு மரண தண்டனை என்பதுதான் சரியான தீர்வுங்கிறத உலகம் கடைப்பிடிக்கணுங்கிறது நம்ம ஆசை. நம்ம எப்படி ஆசைப்படணும்? எல்லா நாடுகளிலும் இந்த மாதிரி கொலைக்கு கொலை தான் வரணும், அப்பதான் கொலை ஒழியும், வன்முறைகள் ஒழியும் என்று நம்ம என்ன செய்யணும், மனதார அதை வந்து ஆதரிக்கணுமே தவிர தூக்கு தண்டனைய தவறு என்கிற ஒரு வாதம் நமக்கு வரவே கூடாது. ஃபர்ஸ்ட் அப்சல் விஷயத்துல நம்முடைய பார்வை தூக்கு தண்டனை வேணாங்கிறதுக்காக இல்லை.
என்ன அடிப்படையில் செய்யறோம்னு கேட்டா, இந்த அப்சல்ங்கிற ஒரு ஆளு, இவர் வந்து போலீஸுடைய இன்ஃபார்மர். இவர் யாரு? போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, சில ஆட்களை தகவல் சொல்வதற்காக வேண்டி அவங்க பயன்படுத்துவாங்க. அவனுக்கு பணம் கொடுப்பாங்க, சம்பளம் கொடுப்பாங்க, அவனை அவங்களோட பழக விடுவாங்க. விட்டு இந்த மாதிரி வர்றாங்க அந்த மாதிரி வர்றாங்கன்னு தகவல் எடுப்பாங்க. அதுக்கு லட்ச லட்சமா பணத்தை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான போலீஸுக்கு தகவல் கொடுக்கக்கூடிய இன்ஃபார்மர் தான் யாரு? அப்சல்ங்கிறவர். அது போலீஸ் அதை வந்து அவரை பலிகுடாவாக ஆக்கி தீவிரவாதிகளோடு பழக விடுகிறார்கள். அவங்களுடைய செய்தியை அவங்க வாங்குறாங்க. பல சந்தர்ப்பங்கள்ல அவர் வந்து போலீஸ் இன்ஃபார்மராக இருப்பதற்கு என்ன செய்து ரெக்கார்டுகள்லாம் இருக்கிறது. அது போக பாராளுமன்ற தாக்குதல்ல ஈடுபட்டவன்லாம் கொல்லப்படவும் செஞ்சுட்டான். அதுல ஈடுபட்ட எவனாச்சும் உயிரோடு இருந்து அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தால் எந்த ஒரு மனுஷனுக்கு எதிராக வாய் திறந்திருக்க மாட்டான். எவன் தாக்குனானா அந்த சண்டை யுத்தமே நடக்குது அங்க. லைவ்ல காட்டுறான் டிவியில, நம்ம கண்ணால பாக்குறோம், சுட்டு சுட்டு உழுவுறதெல்லாம் பாக்குறோம். அப்படி வந்து ஏன்னா அங்க கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு, உலக கேமராலாம் போயிடுதாங்க பாராளுமன்றமா இருக்கிறதுனால. அப்ப அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவத்துல ஈடுபட்டவர்கள் எல்லாம் போய்விட்ட நேரத்தில், தண்டிக்கப்பட்டு விட்ட நேரத்தில், கொல்லப்பட்டு விட்ட நேரத்தில் அந்த மாதிரி குரூப்புகளை தகவல் ஏன்னா ஒருத்தனை பிடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி, நாங்க வேரோட எடுத்துட்டோங்கிறதுக்காக வேண்டி இவனை பிடிச்சி போலீஸ் கேஸ் போடுது. அப்ப இந்த போலீஸ் கேஸ் போடும் பொழுது சில விஷயங்கள் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? இவன் அவனோட பேசினா, அவன் இவனோட பேசினா, இவன் அவனோட பேசினான்னு. ஏன் இன்ஃபார்மர் பேசத்தான் செய்வான். பேசுனது நீ பயன்படுத்திருக்க அரசாங்கம். அரசாங்கம் ஒருத்தனை வந்து நீ போய் போய் அல்லுமாவோட பேசிட்டு வா, நீ போய்கிட்டு பின் லாடனோட பேசிட்டு வான்னு என்னை போய் அனுப்பி வச்சு விட்டு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், என்னைய போய் நீ போய் உசாமா பின் லாடன் பேசிட்டு வான்னு என்ன அரசாங்கமே ரூபாயெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சு விட்டு நான் பேசிட்டு வந்தவுடனே என்னை போட்டு சுட்டா. இதை வந்து அந்த இன்ஃபார்மரை பயன்படுத்தின போய் சுடு. போலீஸ் இன்ஃபார்மரா நல்லவன் நம்ம அப்சலுக்கு நம்ம சர்டிபிகேட் எல்லாம் கொடுக்கல. அவர் வந்து போலீஸ் காட்டி கொடுக்க ஆள் காட்டியவர், போலீஸுக்கு ஆள் காட்டும் வேலை செய்தவர். ஆள் காட்டுற வேலை செஞ்சவனை கொண்டு இவனை நிப்பாட்டி அவன் தான் பாராளுமன்ற தாக்குனான்னு பொய் வழக்கு போட்டால் அது அநியாயம். நீ யூஸ் பண்ணிருக்க, அவனுக்கு பதக்கம் கொடு. நீ என்ன பண்ணனு, உனக்கு ஆட்களை காட்டி தந்ததுக்காக வேண்டி அவனுக்கு பதக்கம் கொடு, என்னென்னமோ செய்ய, அதை செய்வியா? நீ உன்னுடைய தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு எவன் தூண்டி விட்டான்னு கிடைக்கலன்ற உடனே எவன் தலையிலா போட்டு ஃபைலை க்ளோஸ் பண்றதுக்கு நினைத்தால் அது அநீதி, அது தப்பு என்பதற்கு தான் என்ன செய்யறோம், நம்ம அப்சலுக்கு கொடுத்த தண்டனை வந்து தவறுன்னு சொல்றமே தவிர மரண தண்டனையே தவறுங்கிறதுக்காக சொல்லல. நம்ம மட்டும் சொல்லல, எல்லாரும் எல்லா அறிவுஜீவிகளுமே இதை ஆய்வு பண்ணி இது ஒரு அநியாய கேஸ், இது பொய் கேஸ். ஆனா கோர்ட் என்ன பாக்குது? இவன் அவனை பார்த்தாங்கிறது ஆதாரமாக்குது. பார்த்ததும் எனக்கு தெரிஞ்ச ஊரறிஞ்ச விஷயமாச்சே, நீ தானே அனுப்பி வச்சு நான் பார்த்திருக்கிறேன், நான் போய் பார்த்திருப்பேன் 1000 தீவிரவாதிய, நீ தானே என்னை அனுப்பி வச்ச அரசாங்கம், அரசாங்கமே எங்களை அனுப்பி வைப்பீங்க, அரசாங்கமே எங்களை போய் பேச விடுவீங்க, பேசிட்டு உங்களுக்கு தகவல்லாம் எடுப்பீங்க, உங்களை காப்பாத்திக்கிறதுக்கான எங்களை தூக்கி தூக்கல மாட்டுவீங்களா? நீ பயன்படுத்தி இருக்காவிட்டால் அவன் போயிருப்பானா? நீ அவனுக்கு ஆசை வார்த்தை காட்டி ரூபாயை கொடுத்து எல்லா இயக்கங்களையும் தொடர்பு கொள்ள வச்சது நீ. நீ எல்லாத்தையும் வச்சுவிட்டு உனக்கு ஆள் கிடைக்கலன்னு உடனே அவனையும் தூக்கி தூக்கு மரத்துல மாட்டினா கோர்ட் என்னத்தை பாக்குது? அவன் அங்க பேசினான், போன்ல பேசதான் இருப்பான், இவனை போய் பார்த்தான் இருப்பான், நீ தானே அனுப்புன. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? தூக்கு தண்டனை கொடு, யூஸ் பண்ணவனுக்கெல்லாம் கொடு. அவன் பேசுனான்ல, பேசுறதுக்கு எவன் பணம் கொடுத்தானோ, எவன் அனுப்பி வச்சானோ, அந்த கமிஷனர் அந்த அதிகாரி அம்புட்டு பேரையும் நிப்பாட்டி ஒரு 200 பேருக்கு கொடு, உள்துறை மந்திரிக்கு வரைக்கும் கொடு. அவனுக்கு இல்லதானே போலீஸ் எல்லாம் வருது. அப்ப உள்துறை மந்திரிக்கு சேர்த்து தூக்கு தண்டனை கொடுத்தா அப்சல இயக்குனது அவன் தானே, அது நியாயமா இருக்கும். அதுதான் நம்முடைய ஆர்குமெண்ட்டை தவிர தூக்கு தண்டனை கூடாதுங்கிற ஆர்குமெண்ட் கிடையாது.